கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். வேதாகமத்தை நாம் எப்படி படிக்க வேண்டும் என்பதை ஒரு சிறிய தியானமாக இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஏசாயா 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தருடைய புத்தகத்தில் தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடு இல்லாது இராது. நாம் தேவனுடைய புத்தகத்தில் தேடி வாசிக்க வேண்டும். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே. வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து படிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு முறையாக வேத புத்தகத்தில் நாம் வேதத்தை எப்படி படிக்க வேண்டும் என்பதை எழுதி கொடுத்திருக்கிறார். ஒன்று, நாம் வேதத்தை தேடி வாசிக்க வேண்டும். அடுத்து வேதத்தை தியானிக்க வேண்டும். அடுத்து வேதத்தை ஆராய வேண்டும். இதை தவிர இன்னொரு விதமாக நாம் வேதத்தை படிக்கலாம். ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். அந்த வார்த்தையில் சாதாரண அர்த்தம், ஆவிக்குரிய அர்த்தம், ரகசிய அர்த்தம் என்று மூன்று பிரிவுகளாக நாம் பார்க்கலாம். வெளிச்சம் என்ற வார்த்தைக்கு சாதாரண அர்த்தம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தை நாம் பார்ப்போமானால், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் நல்லது என்று கண்டார். ஆகவே சாதாரண அர்த்தம் கண்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆவிக்குரிய அர்த்தம் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இது ஆவிக்குரிய அர்த்தம், இயேசு கிறிஸ்துவுடன் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக ரகசிய அர்த்தத்தை நாம் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவது இல்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. இந்த ரகசிய அர்த்தத்தில் இயேசு கிறிஸ்துவையும் பரலோகத்தையும் தொடர்பு படுத்தி பேசுகிறது. இப்படியாக நாம் வேதத்தை படிக்கும் பொழுது தேவனுடைய மகத்துவங்களையும் மறை பொருள்களையும் நாம் கற்றுக்கொள்ள முடியும், தேவனையும் மகிமைப்படுத்த முடியும். இனிமேல் நாம் இந்த வண்ணமாக வேதத்தை படிப்போமா? இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். கர்த்தர் நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.